Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜரி த்ரெட் யூஸ் பண்ணி செயின் ஸ்டிச் எப்படி போடுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். போன வீடியோவில் மிஷின் த்ரெட் யூஸ் பண்ணி செயின் ஸ்டிச் வந்து எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பாருங்கள். அதில் என்ன ஸ்டெப் சொல்லியிருக்கிறோன்னு அதே ஸ்டெப் தான் இங்கேயும் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். நம்ம என்னென்ன தேவைன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். கட்டர் ஒன்று, டூலிப் நிடிலில் நம்பர் தேர்ட்டீன் எடுத்திருக்கேன். பென்சில், ஜரி த்ரெட்டு, ஸ்கேல். எப்போயுமே ஸ்ட்ரெயிட் லைனில் போட முதல்ல கற்றுக்கோங்க, அதுக்கப்புறமா டிஃப்ரெண்ட் டைரக்ஷனில் கற்றுக்கலாம். ஜரி த்ரெட்டில் முடிச்சு எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதனால் இதை ரெண்டாக இது மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு முடிச்சு போடுங்க. நல்லா பெரிய முடிச்சியாக போடுங்க. நான் வந்து ஃபைவ் டைம்ஸ் போடுறேன், நீங்கள் ஒரு செவன் டைம்ஸ் கூட போட்டுக்கோங்க. நல்லா முடிச்சு வந்து பெருசாக இருக்கணும். முடிச்சு போட்டதுக்கு அப்புறமா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கு இல்லையா, மீதி த்ரெட்டெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கணும். ஜரி த்ரெட்டில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆரி ப்ளவுஸ் எல்லாத்துலேயுமே நெக்லைனில் வந்து ஜரி த்ரெட்டால் தான் யூஸ் பண்ணி பார்டர் கொடுத்துருப்போம். அதனால் இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்டிச் இது. அதனால் இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த நூல் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ நம்ம எடுக்கும்பொழுது கொஞ்சம் டைட் கொடுத்து தான் எடுத்து எடுக்கிற மாதிரி மேலே வரும். பொறுமையாக செய்யுங்க. இந்த ஜரி த்ரெட்டை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்பொழுது பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எப்பயும் போல் ரெண்டு விரலால் பிடிச்சிக்கிட்டு ஆள்காட்டி விரலை சுற்றி எடுத்துகிட்டு வந்து நான் இதை கீழே வச்சுக்கிறேன்.
இங்கே தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என்னுடைய ஹெட் பார்ட் பாருங்கள், இந்த டைரக்ஷனில் இருக்குது. ஏன்னா நான் இங்கேருந்து இந்த டைரக்ஷனில் போக போகிறேன். ஸோ அதனால் ஹெட் பார்ட் வந்து இந்த டைரக்ஷனில் இருக்குது. டூலிப் வந்து மேலே இருக்குது பாருங்கள். மேலே வச்சுட்டு நீடியில் நல்லா பிடிச்சிக்கிட்டு ஒரு பஞ்ச் பண்ணுங்கள். ஜரி த்ரெட்டை மேலே பிடிச்சி பொறுமையாக எடுங்க. இதை கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க, ஏன்னா கொஞ்சம் இது ஹார்டாக இருக்கும் நூல். மேலே எடுத்தாச்சு. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு பஞ்ச் பண்ணுறோம். நூலை சுற்றி மேலே எடுத்துட்டு டைரக்ஷன் என்ன செய்வோம், நம்மளை நோக்கி ரொட்டேட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதனுடைய டைரக்ஷனுக்கு எடுத்துகிட்டு போவோம். ஓகேங்களா? இந்த ஜரி த்ரெட் போடும்பொழுது கொஞ்சம் மீடியமான கேப்லேயே போடுங்க. ஏன்னா நம்ம ப்ளவுஸில் நெக்லைன்லலாம் இதை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். போன வீடியோவில் நம்ம பார்த்தோம் இல்லையா, மிஷின் த்ரெட்டில் போட்டுருப்போம். மிஷின் த்ரெட் வந்து சீக்கிரமாக மேலே வந்துடும். நம்ம அந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸ் கொடுத்தெல்லாம் இழுக்க வேண்டியிருக்காது. ஆனால் ஜரி த்ரெட் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். பொறுமையாக ஹேண்டில் பண்ணி பொறுமையாக போடுங்க. ஒரே டைரக்ஷனில் நிறைய முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது மற்ற டைரக்ஷன் எல்லாமே யூஸ் பண்ணுங்கள். ஜரி த்ரெட்டில் எல்லா கலருமே கிடைக்கிது. நீங்கள் எல்லா கலர்லேயுமே வாங்கி வச்சுக்கோங்க. பாருங்க, பஞ்ச் பண்ணுறேன், நூலை சுற்றி மேலே எடுத்துகிட்டு ரொட்டேட் பண்ணி மறுபடியும் அதனுடைய டைரக்ஷன்லேயே நான் போகிறேன். வீடியோவை நல்லா பொறுமையாக கவனித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். ரொம்ப ஈஸி தான், டிஃபிகல்ட்டிலாம் ஒன்றும் கிடையாது. என்னாட் வந்து உங்களுக்கு தனியாக நல்லா புரிகிற மாதிரி ஒரு வீடியோ நான் போடுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டாச்சு இல்லைங்களா? இப்போது இந்த டைரெக்ஷனில் நான் போட்டுட்டு போயிருக்கேன் இல்லையா? இப்போது இதனுடைய ஆப்போசிட் டைரெக்ஷன், அதாவது இங்கே பாருங்கள், டூலிப்புன்றதை என்னோட இப்படி திருப்பிட்டேன். ஏன் திருப்பிட்டேன்னா நான் இங்கேருந்து இந்த சைடில் வரப்போகிறேன். ஸோ அதனால் இந்த டைரெக்ஷனில் இருந்து எடுத்துகிட்டு வரப்போகிறேன்.
பாருங்கள், பக்கத்துலேயே நான் என்ன செய்கிறேன்னா போட்டுட்டு வந்து காட்டுறேன். நீங்கள் தனியாக ஒரு லைன் ட்ரா பண்ணிவிட்டு போட்டு பாருங்கள். நம்மளுடைய நெக் ப்ளவுஸ்லலாம் நெக்கில் வந்து இந்த டிசைனை தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஒரே ஸ்டெப்பு தான். பஞ்ச் பண்ணிவிட்டு நூலை சுற்றி நீடிலினுடைய ஆப்போசிட் சைடு வந்து ரொட்டேட் பண்ணி மறுபடியும் அதனுடைய டைரக்ஷனுக்கே எடுத்துகிட்டு வரணும். வேறு ஒன்றுமே இல்லை. ஜரி த்ரெடை யூஸ் பண்ணும்பொழுது கட்டாகிடும் அப்படின்ற பயம்லாம் நமக்கு இதில் இருக்காது. ஏன்னா இது அவ்வளோ சீக்கிரத்தில் கட்லாம் ஆகாது, நூல் பிரியாது. அதனால் நம்ம பயப்பட தேவையில்ல. எல்லா ப்ளவுஸுமே வந்து இந்த ஜரி த்ரெடு யூஸ் பண்ணி நெக்லைன் கொடுக்கும் பொழுது இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு. இப்படி தான் நம்ம ப்ளவுஸில் நெக்லைனில் டிசைன் பண்ணியிருப்போம். சரிங்களா? இப்போது நம்ம ஸ்ட்ரெயிட் லைனில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறமா வளைவெல்லாம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். போட்டு பார்க்க போட்டு பார்க்க தான் இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீடில் வந்து ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிட்டுக்கு அப்புறமா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இது பார்க்குறதுக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு என் நாட் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லித்தரேன். Okay friends, thank you.